Hello friends, இது உங்கள் C F M education channel. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். முடிவில் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகக்கூடிய ஒரு போனஸ் டிப் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, normal calculator use பண்ணி பல பேருக்கு தெரியாத ஒரு சூப்பரான கால்குலேட் ஷார்ட்கட் ட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் முத முதல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு டூ பவர் ஃபைவ் இருக்குன்னு வச்சுக்கோமே. இதை நம்மளால் சால்வ் பண்ணால் நமக்கு தெரியும். அதாவது டூ பவர் ஃபைவ்னா நார்மலாக two into two into two into டூன்னு எழுதி மல்டிப்ளை பண்ணி கால்குலே சால்வ் பண்ணிக்கலாம். இல்லைனா Calculator Use பண்ணி டூ வந்து ஃபைவ் டைம்ஸ் அழுத்துனா, அதாவது டூங்கிற வேல்யூ என்ட்ரி பண்ணி இன்ட்டு கொடுத்துட்டு ஈக்குவல்னு மட்டும் ஒரு ஃபோர் டைம்ஸ் அழுத்தினா போதும். So one two three four four times அழுத்தினா என்ன ஆன்சர் கிடைக்கும்? தேர்ட்டி டூ கிடைக்குமா? அப்போ டூ பவர் ஃபைவோட ஆன்சர் வந்து என்ன கிடைக்குது? தேர்ட்டி டூங்கிற ஆன்சர் நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வேல்யூஸ்லாம் உங்களால் ஈஸியாக ஃபைன் பண்ணிக்க முடியும். ஸோ Calculator Use பண்ணி ஃபைன் பண்ணலாம், கால்குலேட்டர் இல்லாமலும் நீங்கள் கால்குலே கால்குலேஷன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? பட்டு இதே டேம் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோம், டூ பவர் மைனஸ் ஃபைவ் இருக்குன்னு வச்சுக்கோம். இதை நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ என்ன செய்யணும்னா, இதை நார்மலாக என்ன செய்யலாம், one divide by two power ஃபைவ்னு எழுதிட்டு அந்த டூ பவர் ஃபைவை ஒன் டிவைட் பை தேர்ட்டி டூன்னு எழுதிக்கலாமா? அப்போ இந்த டேம் வந்து எப்படி எழுதிக்கலாம், one divide by two power ஃபைவ்னு எழுதிக்கலாம். ஸோ டூ பவர் ஃபைவ்னா இப்போ தான் சால்வ் பண்ணோம். என்ன ஆன்சர்? தேர்ட்டி டூவா? ஸோ அப்போ one divide by thirty two வந்துச்சு. இப்படி நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா Calculator Use பண்ணி ஒன் டிவைட் கொடுத்துட்டு தேர்ட்டி டூ போட்டிங்கன்னா அதோட answer zero point zero three one two five கிடைக்குமா? ஸோ என்ன ஆன்சர் கிடைக்குது? Zero point zero three one two ஃபைவ்ங்கிற answer கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி கால்குலேட் பண்ணுறதுக்கு கால்குலேட்டரை யூஸ் பண்ணி டேரெக்டாக ஃபைன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? எப்படின்னா நார்மலாக நம்ம போடுற மாதிரி தான். டூவை மென்ஷன் பண்ணிட்டேன், இன்ட்டை கொடுத்துட்டேன், ஈக்குவல் டு ஃபோர் டைம் அழுத்துறேன். One two three four, four time அழுத்தினா என்ன கிடைக்குது? தேர்ட்டி டூ கிடைக்குதுங்களா? அதுக்கப்புறம் அதை நான் டிவைடில் தானே மாற்றணும். அதனால் என்ன செய்யலாம்னா டிவைட் மட்டும் கொடுத்துட்டு ஈக்குவல் கொடுத்தீங்கன்னா zero point zero three one two ஃபைவ்ங்கிற answer டேரெக்டாகவே உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுக்காக நீங்கள் மறுபடியும் இது மாதிரி, அதாவது ரிவர்ஸில் மாற்றி அதை ஒன் டிவைட் பை தேர்ட்டி டூன்னு எழுதி அதுக்கப்புறமா அதை Calculator Use பண்ணி டிவைட் பண்ணுறதுக்கு பதிலாக டேரெக்டாகவே கால்குலேட்டர்லேயே உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? இது மாதிரி எந்த வேல்யூஸாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஃபைன் பண்ணிக்க முடியும். For example nine power minus five இருக்குன்னு வச்சுக்கோமே, இதை நம்ம சால்வ் பண்ணுறோம். ஸோ இதையும் அதே மாதிரி Calculator Use பண்ணுறேன் பாருங்களேன். என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? நைன் என்ட்ரி பண்ணிக்கணுமா? நைன் பவர் மைனஸ் ஃபைவ் தானே இருந்துச்சு. அப்போ இன்ட்டை கொடுத்துட்டேன், equal to four time, one two three four value கிடச்சிச்சிங்களா? இதை நான் டிவைட் எழுதணும். அதனால் டிவைட் மட்டும் கொடுத்துட்டு ஈக்குவல் கொடுத்துருங்க. ஆன்சர் என்ன கிடைக்குது? ஜீரோ பாயிண்ட் ஒரு ஃபோர் ஜீரோ வந்து ஒன் சிக்ஸ் நைன்ங்கிறது கிடைக்குது. ஸோ என்ன answer? Zero point one two three four four zero வந்து one six nine three five.
zero eight. இது மாதிரி ஆன்சர் வந்து டைரெக்டாக ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் cfm education subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கால் அது இல்லாமல் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் உங்களுக்கு ஒரு போனஸ் டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னா, இந்த வேல்யூஸ் ஓகே, இந்த வேல்யூ மாதிரிலாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதே கான்செப்ட் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோ, three power minus zero point two five six இருக்குன்னு வச்சுக்கோ. நெகட்டிவ் கான்செப்ட் ஆனால் டெசிமல் ஃபார்மேட்டில் இருக்குன்னு வச்சுக்கோ. இதை எப்படி கால்குலேட் பண்ணணும்? ஸோ இது மாதிரி கான்செப்டை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ப்ராப்ளம்ஸ் வந்து எப்படி Calculator Use பண்ணி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்கு உடனே கிடைக்கும். ஓகேங்களா? இந்த கால்குலேட் ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.